ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளைச்சங்கத்தின் சார்பாக எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று மதுரையில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு திருக்கோயில் தென் திருவாலவா சுவாமி கோவில், ஆதி சொக்கநாதர் கோவில் மற்றும் திருவாப்புடையார் கோவில் மற்றும் முகத்தீஸ்வரர் கோவில் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான தக்காளி சாதம் மற்றும் புளி சாதம் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திரு விஷ்ணுகுமார் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், திருமதி வனஜா மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், திரு நாகேஸ்வரதன் சுப்புலட்சுமி குடும்பத்தினர்கள், திரு பாண்டியராஜன் மணிமேகலை குடும்பத்தினர், திரு மகாராஜன் அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இவரது குடும்பத்தினர்கள், திரு கந்தசாமி திருமதி முத்துலட்சுமி குடும்பத்தினர்கள், திரு விஷ்ணு குடும்பத்தினர்கள் சிதம்பரம், திரு முருகன் குடும்பத்தினர்கள், திரு கென்னடி குடும்பத்தினர்கள், அரசு அன்கோ மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், திருமதி வள்ளி ராமலிங்கம் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள். இன்றைய annadhanam த்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு செந்தில்குமரன் எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு. நன்றி, வணக்கம்.